தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற அந்த ஐக்கியத்தின் சார்பிலே ஆதி அப்போஸ்தலர்களின் உபதேச எச்சரிக்கை என்ற அந்த தலைப்பில் தொடர்ந்து ஒரு எச்சரிப்பை உங்களுக்கு சொல்லிக்கொண்டே வருகிறேன். இந்த நாளிலே ஆதி அப்போஸ்தலருடைய உபதேச எச்சரிக்கை என்னவென்றால், எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கேதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று எல்லாருக்கும் மொத்தமாக ஒரு எச்சரிப்பை ஆதி அப்போஸ்தலர்கள் கிறிஸ்தவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. சகோதரரேன்னு சொன்னாலே கிறிஸ்தவங்க தான், நீங்கள் எல்லாரும் சகோதரர்களாக இருக்கீங்கன்னு மத்தேயு 23:8 சொன்னார்ல சீசர்களை. அதனால் அவர் இயேசு மூத்த சகோதரனாக இருக்கார், நம்ம எல்லாருக்கும் பிதா பரலோகத்திலே ஒருவராக இருக்கார். அந்த அடிப்படையில் சகோதரரேன்னு சொல்லும் போதே அது கிறிஸ்தவங்களை தான் பொதுவாக சிஸ்டர், பிரதர் அண்டு சிஸ்டர்னு சொல்லும் போதே உலக நாடுகள் முழுவதும் கிறிஸ்தவங்களை தான் நினைப்பாங்க. அந்த அடிப்படையில் தான் சாமி விவேகானந்தன் கூட லேடிஸ் ஜென்டில்மேன்னு ஆரம்பிக்காமல் பிரதர் அண்டு சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி அமெரிக்கா சிக்காகோ நகரில் சொல்லும்போது எல்லாரும் கையை தட்டி பாராட்டினாங்க, என்னடா அது நம்ம பாணியில் வர்றாரு. கிறிஸ்தவங்க பொதுவாக அப்படி தான் சகோதரன் சொன்னாலே அந்த அர்த்தத்துக்கு தான் வரும் சகோதரர்கள்னா. ஆகவே தேவ பிள்ளைகளே, சகோதரர்களாகிய கிறிஸ்தவங்களுக்கு சொல்ல வேண்டிய புத்திமதி, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் யாருக்கும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இராதபடி நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்கன்னு, எச்சரிக்கையாக இருங்கன்னு இங்கே எச்சரிக்கிறாங்க. பொல்லாத இருதயம் என்றால் என்ன? தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான ஒரு விஷயம் என்ன? இவைகளெல்லாம் நம்ம பார்க்கணும். கழுவுற மீனில் நழுவுற மீனுன்னு ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி நம்முடைய விசுவாசம் போகிறது நமக்கே தெரியாது, தேவனை விட்டு விலகிறது நமக்கே தெரியாது. பழைய ஏற்பாட்டில் சிம்சோன் மேலே ஒரு அபிஷேகம் இருந்தது, ஒரு டெடிகேட் இருந்தது, நசரிய விரதம் அவனுக்குள்ளே அந்த ஆவியானவர் இருந்தார். அவன் வேசித்தனம் விபச்சாரத்தில் போகும்போது அவனை விட்டு அந்த ஆவியான விலகினது அவனுக்கே தெரியாமல் எப்போதும் போல் எந்திரிச்சு மாட்டிக்கிட்டான். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அது மாதிரி ஆவியானவர் வந்து பழைய ஏற்பாட்டில் ஏறினார், இறங்கினார், இருந்தார், மாறினார், விலகினார், இப்படிலாம் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பெந்தேகோஸ்து நாளில் இறங்கினவர் தான், போகலை. இன்ன வரைக்கும் விசுவாசிகளுக்குள்ளே சபைக்குள்ளே வரங்களை கொடுத்து சபையை கட்டிக்கிட்டே இருக்கார். காலில் அடிப்பாதத்திலிருந்து கழுத்து வரைக்கும் சபையை கட்டுவார். தலை வந்து கிறிஸ்து, தலை மேலே இருக்க தலை, இந்த சபைக்கு சரீரமாகிய சபைக்கு தலை அவர். தலையை வந்து கட்டி முடித்த பிறகு சரீரம் பூமியிலிருந்து வானத்துக்கு போகும். அவர் பரலோகத்திலிருந்து தலை வந்து அப்படியே இறங்கி தலையும் முண்டமும் நடுவானத்தில் போய் ஒட்டிக்கிறோம். அதுதான் ரகசிய வருகை, எடுத்துக்கொள்ளப்படுதல், இப்படி பல வகையில் நம்ம அழைக்கிறோம். கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையானதுன்னு இருக்கு இல்லையா? நம்ம எல்லா அவயவங்கள் இருக்கு இல்லையா? அவர் தலையாகிய கிறிஸ்துன்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? கிறிஸ்துவின் சபைக்கு தலையாக தேவனே அவரை தந்தருளினான் இருக்கு. தலைன்னா தலைவர்னு அர்த்தம். கொலோசி 2:10 சர்வ அதிகாரத்துக்கும் தலைவராக இருக்கிற அவருக்குள் நீங்கள் பரிபூர்ணம் உள்ளவர்களாக இருக்கீங்கன்னு பவுல் சொல்கிறான். இன்றைக்குள்ள தலைவர்கள் கண்ட்ரோல் நம்ம இருக்கிறதுனால தான் பரிபூர்ணம் கிடையாது, பூர்ணமும் கிடையாது, மோசமாக இருக்கும், கெட்டு போயிருக்கும், கலப்படமாக இருக்கும், தற்குறிகளாக இருக்கும், மூடர்களாக இருக்கும், குருடர்களாக இருக்கும். அதனால் மனுஷ பிறவிகளை தலைவராக்கினா எப்படி இருக்கும்? இயேசுவை தலைவராக்கிட்டா அவருக்குள்ள ஞானம், அறிவு என்ற பொக்கிஷங்கள்லாம் அவருக்குள்ளே இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு தலையாக இருந்தால் தலை சொல்கிறதா நீங்கள் கேட்பீங்க. தலையிலிருந்து வர்ற உத்தரவு தான் கை கால் எல்லாம் செயல்படும். அது மாதிரி அவர் நான் என்னை இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னே அவர் சொன்னார் சீசர்வை. நான் தான் திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், என்னை இல்லாமல் ஒருவனும் கூடாது. நீங்கள் செடியானது கொடியானது செடியோடு இணைஞ்சிருந்தால் தான் நீங்கள் கனி கொடுப்பீங்க, இல்லாட்டினா நீங்கள் கனி கொடுக்க மாட்டீங்க. தனித்து நின்னா நீங்கள் கனி கொடுக்க மாட்டீங்க. என்னை இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாதுன்னே யோவான் 15 அதிகாரத்தில் அதுதான் சொன்னார். அதனால் போடப்பட்ட அஸ்திபாரமாகிய இயேசு கிறிஸ்துவே அல்லாமல் வேறு எந்த அஸ்திபாரத்தையும் போடக்கூடாதுன்னு சொல்லி 1 கொரிந்தியர் 3:11 பவுல் சொன்னது அந்த அர்த்தம்தான். ஆகவே தேவ பிள்ளைகளே, ஆதி சபை அப்படித்தான் கட்டப்பட்டது.
அதனால் அவர் மூலக்கல்லாக இருந்தார். எபேசியர் 2:20 அப்போஸ்தலர் தீர்க்கதரிசியுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டப்பட்டவர்களுமாய் இருக்கிறீர்கள். அதுக்கு இயேசு கிறிஸ்து தாமே மூளைக்கல்லாக இருக்கிறார். அவர் மேல் மாளிகை முழுவதும் இசைவாய் இணைக்கப்பட்டு கர்த்தருக்குள் பரிசுத்த ஆலயமாக எழும்புகிறது. அவர் மேல் நீங்களும் தேவனுடைய வாசஸ்தலமாக கூட்டி கட்டப்பட்டு வருகிறீர்கள். இன்னும் முடியல. கழுத்து வரைக்கும் வந்த உடனே தலையை போய் சேர்ந்துக்கிறோம், ஓட்டிக்கிறோம். ஆக தலையாகி இயேசு கிறிஸ்துவை நம்ம என்றைக்குமே மறுதளித்து வேறொரு தலையை இருக்கக்கூடாது, ரெட்டை தலையாக இருக்கக்கூடாது. 10 தலை ராவண மாதிரி உண்மையில் 10 தலை கிடையாது அவனுக்கு. பற்றுதலை உடையவன், அதாவது சிவன் மேலே ரொம்ப பற்றுதலை உடையவன்னு அந்த புராணங்களில் இதிகாசங்களில் அப்படி தான் இருக்குது. அது வந்து ஜனங்களுக்கு அது புரியாதனால 10 தலையை ஆக்கிட்டான். பற்றுதல் 10 தலை அப்படி ஆயிடுச்சு. அது மாதிரி 5 தலை நாகனும் கிடையாது, 5 தொல் நாகம். அதுக்கு பொதுவாக 5 தொல் 5 தொல் 5 தலைன்னு மாறி 5 தலை நாகன்னு அப்புறம் வரைய ஆரம்பிச்சிட்டான். எல்லாம் கற்பனை தானே, எல்லாம் தற்கூரி காலத்தில் காட்டு மிராண்டி காலத்தில் உருவான புராணங்கள் கதைகள் தானே. ஆனால் பைபிள் தான் பல நூற்றாண்டுகள் 1500 வருஷமாக பங்கு பங்காக வகை வகையாக எழுதப்பட்டாலும் பரிசுத்த ஆவியானவர் ஒரே ஒரு நபர் ஆக்கியோனாக இருப்பதனால சிந்தாமல் செதறாமல் அந்த காலத்தை கடந்து எத்தனையோ இன்றைக்கும் ஒரு பைபிள் வந்து 4000 கோடியாம் வெளிநாட்டில் முதல் பிரதியை 14ஆம் நூற்றாண்டில் உள்ள அடித்த முதல் பிரதியை தேடிக்கிட்டு இருக்காங்களாம். அது விலை வந்து 400 கோடின்னு ஒரு ஐயா சொன்னார். ஒரு பைபிள் வந்து 400 கோடியாம். இன்ன வரைக்கும் அதை தேடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே தேடுனா கண்டுபிடிச்சா வாங்கிடுவாங்களாம். அந்த மாதிரி பைபிளுக்கு விலையெல்லாம் விலையேறப்பட்டது. சும்மா இலவசமாக கொடுக்கப்படுறதும் அதுதான். அது உலகத்தில் சிறை வாய்ந்தது. அதனால் இங்கேருந்து தான் குர்ஆன் பிரிஞ்சது. இந்த பைபிளுடைய பழைய ஏற்பாட்டு காரியங்கள் தான் புராணங்களாக இந்துவாக மாறி இருக்குது. எஸ்தர் 1:1 இந்து தேசம்னு போட்டிருக்கு. அது இங்கிலீஷில் மொழிபெயர்த்தா இந்தியான்னு வரும். இந்தியாவில் உள்ள கலாச்சாரம் இந்து என்ற அமைப்பு உள்ள அந்த பழைய ஏற்பாட்டு கோட்பாடு தான். நீங்கள் பழைய ஏற்பாட்டில் உள்ள பலி செலுத்துறது, ஆசரிப்பு கூடாரம் வேலை, இதெல்லாம் இந்துக்களில் இருக்குது. சூடம், சாம்பிராணி, வந்து பலியிடுறது, பலிபீடம் வைக்கிறது எல்லாமே அந்த பழைய ஏற்பாட்டில் உள்ள முறைகளே தவிர வேற்று கிரகத்திலிருந்து நம்ம நாட்டில் யாரும் வந்து செய்யலை.
ஆதாமிலிருந்து ஆதி சிவன்னு சொல்லி ஆதாமை கூப்பிடுறது உண்டு. அந்த சிவனுக்கு ரெண்டு மகன் மாதிரி ஆதாமுக்கு ரெண்டு மகங்க. அங்கே தோல் உடைய உடுத்தினா, இவன் தோல் உடைய உடுத்தினா, ஒன்றானவன் உருவில் ரெண்டானவன் சொல்லி பாட்டு பாடுற மாதிரி ஒன்றான ஆதாமிலிருந்து இரண்டாம் உருவு பார்வதி வந்தாங்க. ஆணாகி பெண்ணாகி நின்றானடி சரிபாதி பெண்ணுக்கு தந்தானடின்னு திருவிடையாடல் புராணத்தில் மறிவு இருக்குது. ஆணிலிருந்து பெண்ணு ஏவாள் வந்த மாதிரி ரெண்டு குழந்தைங்க சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டது. பரமசிவன் கழுத்தில் பாம்பு சுற்றிக்கிட்டு இருக்கிறது. அந்த கனி வந்து ஞான பழம், ஞான பழத்தில் ரெண்டு பையங்க சண்டை போட்டு கோவிச்சிட்டு போகிறது. இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? தோல் உடைய உடுத்துனது எல்லாமே மருவி அப்படியே அந்த ஆதி ஆதாமத்தான் ஆதி சிவன்னு மாறி இருக்கு. ஆதியாகமம் 2:7 தேவனாகி கர்த்தர் மனுஷனை மண்ணிலிருந்து உருவாக்கி அவனுக்குள்ள நாசியில் ஜீவ சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்துமாவானான் இருக்கு இல்லையா? அந்த ஜீவன் தான் தமிழில் சீவன்னு மாறி இருக்கு. ஜீ வந்து சமஸ்கிருத பாஷை, தமிழ் வந்து ஆதி மொழி. கல் தோன்றி மண் தோன்றா மூத்த குடிமகன் பேசுறது தமிழ்னு சொல்கிறாங்க. மூத்த குடிமகன்னா ஆதாமு தான், அவன் தமிழ் தான் பேசினான். அந்த தமிழ் அர்த்தப்படி சீவன்னு வருது அவன் பேர். சீவன் சிவன் என்று மருவிருச்சு. அதான் ஆதி சிவன், ஆதி ஆதாம் ஏவாள், அந்த அர்த்தம்தான். ஆதி மனிதன் கண்ணதாசன் எழுதுறாருல, ஆதாம் ஏவாள் ஜோடிக்கு பின்பா அந்த ஆதி மனிதன் ஆதி சிவனாக மருவப்பட்டு தான் ஆதி சிவன்னு இரு தமிழ். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் ஏன் தோமா வந்து மறிச்சாருன்னா, தமிழ்நாட்டில் அது ஒரு அமைப்பு இருக்குது. அந்த வட காசி, காசியில் சிவன் இருக்கிறது சொல்கிறாங்க இல்லையா, காசி அது வட அது. தென்பகுதியில் தென்காசி, நம்ம தமிழ்நாட்டில் தென்காசி இப்போ மாவட்டமாக இருக்கு இல்லையா, தென்காசி அது வடகாசி. சிவகாசி, சிவகங்கை, சிவகிரி, இப்படி பேர்கள் மருவி வருதில்ல. இதெல்லாம் காரண பெயர் தான், சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு வரல. அந்த ஆதி சிவனை தான், ஆபிரகாமை தான் பிரம்மான்னு சொல்கிறாங்க. ஆபிராம் இந்த பிரம்மா. ஆதியாகமம் 10:7 10ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ராமான்னு ஒருத்தன் வர்றான், அதான் ராமன்னு மாறி இருக்கு. மத்தேயு 2:17 ராமாவிலே கூக்குரல் ஏற்பட்டது, ராகேல் தன் பிள்ளைகளுக்காக அழுது ஆறுதலையாக இருக்கிறான்னு எரேமியா தீர்க்கதரிசினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி நடந்ததுன்னு அங்கே போட்டிருக்கு. அங்கே 2ஆம் அதிகாரம் மத்தேயு 2:1 கிறிஸ்து பிறந்திருக்காருன்னு போட்டிருக்கு. அந்த கிறிஸ்துவை கிருஷ்ணன் ஆக்கிட்டான், ராமாவை ராமன் ஆக்கிட்டான், ராகேலை ராதை ஆக்கிட்டான். இப்படி புராணங்கள் இப்படி தான் மருவி இருக்கு.
என் வீடியோக்கெல்லாம், பழைய வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதை பற்றி நிறையா பேசியிருக்கேன். பிரஜாபதி என்ற ஒரு புருஷனை பற்றி நான் பேசுனதே 10,000 பேர் பார்த்துருக்காங்க. 2 வருஷம் ஆகுது. அதை பாருங்கள், நிறையா சொல்லியிருக்கேன். இன்றைக்கி இந்த உபதேசத்தில் தேவையில்லாவிட்டாலும் புரிதலுக்கு தெரிஞ்சு கொள்கிறதுக்கு நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா அது ஒரு மதமாக, அது ஒரு சாமியாக, அது ஒரு தெய்வமாக, அது ஒரு பிசாசின் இதாக நீங்கள் நினச்சிடக்கூடாது இல்லையா? பிசாசின்னு சொல்கிறது தனி, அது லூசிபர் தனியாக இருக்கான். அவன் யாரை கொண்டும் பேசுவான், ஊழியர்கள் கொண்டு பேசுகிறவன், போதர்கள் கொண்டு பயன்படுத்துகிறவன், விக்கிர ஆராதனையில் ஊமையில் புராணங்களில் வரமாட்டானா, சொல்ல மாட்டானா, அவங்கள வஞ்சிக்க மாட்டானா? அது கையினால் செய்யப்பட்ட மண் தானே, கல் தானே. கல் இருந்து பேசாது, கண் கால் இருந்து நடக்காது, தொண்டை இருந்து சத்தம் போடாது. அது அவன் செஞ்சது பொம்மை தானே. அது ஜீவன் இல்லை, உயிர் இல்லாத தானே. அதுக்குள்ளே ஆவி இல்லை. எரேமியா 10:14 சுரூபத்துக்குள்ளே ஆவி இல்லைன்னே இருக்குது. அது மாயை, அது பொய்யின்னு இருக்குது. இன்றைக்கி நம்ம ஆளுங்க அந்த புரிதல் இல்லாதனால தான் விக்கிரகத்தின் ஆவியை கட்டுவேன்னு தூ தூன்னு துப்பி ஜெபிக்கிறான். அவன் கண்கள் திறக்கப்படுறதுக்கு தான் இந்த சொல்கிறேன். அதனால் வேற்று கிரகத்திலிருந்து எந்த சாமிகளும் எந்த இதுவும் வரல. அர்த்தமுள்ள இந்து மதம்னு கண்ணதாசன் கண்டுபிடிச்சது உண்மை, சொன்னது உண்மை. கடைசியில் அந்த அர்த்தத்துக்குரியவர் இயேசு தான், என்னும் எழுத்துமெல்லாம் இவர் தான், இவர் திரும்ப வருவது உண்மை, இவர் எல்லாரும் நம்புங்கன்னு சொல்லி இயேசு காவியம் என்ற ஒரு புஸ்தகத்தை கடைசியில் குடிக்காமல் எழுதி இறந்தது வரலாறு. அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் தேவ பிள்ளைகளே, நம்ம இருதயம் பொல்லாத இருதயமாக மாறி ஜீவனை விட்டு தேவனை விட்டு விலகக்கேதுவாக போகாதபடி, தேமா இந்த பிரபஞ்சத்தின் மேலே ஆசை வைத்து என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டான்னு பவுல் சொல்கிறான். 30 வெள்ளி காசுக்காக யூதாசு இயேசுவை காட்டி கொடுத்து நாண்டி கொண்டு சேர்த்துட்டான். இந்த மாதிரி நிறையா பேர் ஆரம்பத்தில் இருந்த விசுவாசத்தை விடுறாங்க, ஆரம்பத்தில் உள்ள அந்த நம்பிக்கையை விடுறாங்க, ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த நம்பிக்கையை விடுறாங்க. முடிவு பறிந்த நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்னு இயேசு இதுக்கு தான் சொன்னார். என் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம், துன்பம், பாடு, மரணம் ஒன்று தான் எனக்கு வரல. ஆனாலும் என் குடும்பத்தில் மரணம் வந்தது. ஜெயிலுக்கு போனேன். இயேசுவுக்காக அவமானம், துன்பங்கள், பட்ட பாடுகள், ஒரு புஸ்தகத்துக்காக கைது செய்யப்பட்டேன். மெய்யான ஜோதின்னு ஒரு புக்கு எழுதி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாச்சு. அது ஆர்எஸ்எஸ்காரங்களுக்கு பிடிக்காம பொய் கேஸ் போட்டு மதுரை மத்திய சிறையில் என்னை வச்சாங்க. தொடர்ந்து எவ்வளவோ கஷ்டம், பாடுகள், இன்ன வரைக்கும் உபத்திர வழியில் தான் நடந்துக்கிட்டு இருக்கேன்.
அநேக உபத்திரங்கள் வழியாக தான் நான் பரலோகத்துக்கு போக முடியுமே தவிர, ஒடுக்கமும் இடுக்குமான வழியில் கஷ்டமாக தான் நான் போக முடியுமே தவிர, சுகபோகமாக ஜாலியாக பஞ்சு மெத்தையாக நான் போக முடியாது. அப்படி இருந்தால் நான் ஊழியக்காரனாக அல்ல. தெய்வ பக்தியாக அன்றியும் தெய்வ பக்தியாக நடக்க மனதாக இருக்கிற யாவரும் துன்பப்படுவாங்கன்னு 2 தீமோத்தேயு 3:12 இருக்குது. உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன்னு இயேசு ஜெயித்த மாதிரி நான் என்னில் அன்பு கூறுகிற அவராலே நான் முற்றும் ஜெயம் கொள்ளக்கூடியவனாக இருக்கேன். 40 ஆண்டு காலமாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இந்த உபதேசத்தை தைரியமாக யாருக்கும் பயப்படாமல், பண ஆசை இல்லாமல், எந்த பெரிய ஆளுக்கும் எந்த மனுஷனுக்கும் பயப்படாமல் தைரியமாக ஓத்தையில் நின்று போராடி ஜெபிச்சுக்கிட்டு இருக்கேன், ஊழியம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்னோடு சேர்ந்து உதவி செய்தால், சேர்ந்து ஜெபிச்சா, சேர்ந்து ஊழியம் செய்தால், சேர்ந்து நம்ம செயல்பட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா? 10 கை தட்டினா தானே ஓசை. அதனால் எனக்குன்னு நான் எதையும் நான் செய்யலை. என் ஜீவனையும் அருமையாக நான் எண்ண மாட்டேன். ஜெயிலுக்கு போனவன், அடி வாங்கினவன் கர்த்தருக்காக சாக மாட்டேனா? என் உயிர் இயேசுவுக்கு தான். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம். இயேசுவுக்காக எப்பையும் எவ்வளவோ காரியங்களை, ஆனாலும் என் உறுதியிலிருந்து நான் நாளைக்கு விழுந்து விடாதபடி எனக்காக ஜெபம் பண்ணுங்க. நானும் மனுஷன் தானே. ஆகவே இந்த பொல்லாத இருதயம் தேவனை விட்டு நான் விலகாதபடி நான் எச்சரிக்கையாக இருக்கிறேன், இருக்கணும், இருப்பேன். நீங்களும் பொல்லாத இருதயமாகிய அந்த கேடுகட்ட நிலைமையெல்லாம் போய்விடாதபடி ஜாக்கிரதையாக இருக்கணும். கழுவுற மீனில் நழுவுற மீன் மாதிரி நமக்கே நம்ம விசுவாசம் போகிறது நமக்கே தெரியாது. குறிப்பாக போகிறது பண ஆசைகள் தான். அதில் ஜாக்கிரதையாக இருங்க. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்குது. சிலர் இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளால் உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனே, இவைகளெல்லாம் விட்டோடி நீதியும் தெய்வ பக்தியும் அன்பையும் பொறுமையும் விசுவாசத்தையும் அடையும்படி நாடு. நல்ல போராட்டத்தை போராடு, விசுவாசத்தை காத்திக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். நித்திய ஜீவனை பெற்றுக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். அதற்காகவும் அல்ல, அதற்காகவே அழைக்கப்பட்டாய். நற்கிரிகளில் அதில் 17ஆம் வசனத்தில் 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் 7லேருந்து படிக்கிறேன். 7, 8, 9, 10, 12 சொல்லிட்டேன். இதில் 17ஆம் வசனத்தில் நற்கிரிகளில் ஐஸ்வர்யவான்களாக, நிலையற்ற ஐஸ்வர்யம் மேல் நம்பிக்கை வைக்காமல், 18ல் நற்கிரிகளில் நம்ம ஐஸ்வர்யவான்களாக நித்திய ஜீவனை பெறுவதற்கு நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். அதனால் பண ஆசை, பெண்ணாசை, பொம்பளை விஷயத்தில் தான் என்ற அகந்த பெருமை, இதில் ஒருத்தன் விழுகிறது 3 காரியம் ஜாக்கிரதையாக இருங்க. ஒன்று பெருமை, தான் என்ற அகந்த, படிப்பு பெருமை, பணம் பெருமை, இத்தனை மக்கள் வர்றாங்கன்னு பெருமை, உடையில் பெருமை, நடையில் பெருமை, ஸ்டைல் பண்ணுறதுல பெருமை. இதில் ஜாக்கிரதையாக இருங்க. டாக்டர், ரெவரண்டு, பிஷப்பு, அதில் ஒரு பெருமை. எடுத்துருங்க அந்த பேரெல்லாம். தேவ ஊழியக்காரன்னு சொல்லி பழகுங்க. அவர் பெருகணும், நம்ம சிறுகணும். அவருக்கு ஈக்குவலாக நம்ம நினைக்கக்கூடாது. அப்பிரோஜனமான ஊழியக்காரன், நம்ம செய்ய வேண்டியதுதான் செய்தோம்னு சொல்லணுமே தவிர நம்மை எஜமான் ஆக்கக்கூடாது. எஜமான் இருக்கும்போது நாம் எஜமான் ஆக்கக்கூடாது. தலைவர் இருக்கும்போது நாம் தலைவர் ஆகக்கூடாது. ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப டேஞ்சர் அது. லூசிபர் அடைந்த பாவம், அதுக்கு மன்னிப்பே கிடையாது. பிசாசு அடைந்த ஆக்கினியில் நீங்களும் விழாதபடி ஜாக்கிரதையாக இருங்கன்னு 1 தீமோத்தேயு 3 அதிகாரத்தில் 6-7 போட்டிருக்கு. ஜாக்கிரதையாக இருங்க, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. பெருமை. ரெண்டாவது பெண்ணு, பொம்பளை விஷயம். ஜாக்கிரதையாக இருங்க. உங்கள் சபை விசுவாசிகள் யாருக்கிட்டையும் நெருங்கி பழகாதீங்க. பாட்டு பாடுறதுக்கு, ஆராதனை பண்ணுறதுக்கு, ஊழியத்துக்கு ஒரு ஏஜெண்டாக, ஒரு பொறுப்பாக யாரையும் வைக்காதீங்க. உங்கள் மனைவியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் மாற்று பெண்களை சகோதரிகள்னு முறையில் நீங்கள் பாவிக்கணுமே தவிர ரொம்ப நெருங்கி பழகுனீங்கன்னா ஆபத்து உங்களுக்கு. விசிட்டிங்கின் பேரில் வீடு வீடாக போய் வசூலிக்க, அங்கே சந்திக்க, அங்கே சாப்பிட்டு தூங்க, புருஷன் இல்லாத நிலைமையில் நீங்கள் போய் அப்படி போகிறது என்றைக்கு இருந்தாலும் ஒரு நாள் இருந்தாலும் ஒரு நாள் வினை தான் வரும். வேசித்தனத்துக்கு விலகி ஓடுங்க. மூணாவது பணம், பெருமை, பெண்ணு, பணம், எல்லா தீமைக்கும் வேறு. பணம் ஆசை வந்துட்டால் எல்லாமே போயிடும். வெறுங்க, கர்த்தர் தருவார். நாய்க்குட்டி மாதிரி பின்னாடி வரும் பணம், தேவைகள்லாம் சந்திக்கப்படும், ஒரு குறையும் இருக்காது. ஆனால் பணத்தை தேடி போயிட்டீங்கன்னா கிருபை இழந்துருவீங்க, கர்த்தரை விட்டுருவீங்க. பணமே உங்களுக்கு பணமாக போகிற வரைக்கும் பணம் பணம்னே போயிடும். அதனால் அந்த பொல்லாத இருதயம் உங்களுக்கு வராதபடி எச்சரிக்கையாக இருங்க. நாளைக்கு ஒரு எச்சரிப்போடு உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.